ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக. ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் ஸ்ரீ கணேசாய நமக. ஓம் ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமினே நமக. ஓம் நம சிவாய சிவாய நமக. அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். அருணகிரிநாத சுவாமிகள் அருளிய திருப்புகழில் நூற்றி எழுபத்தி ஒன்பதாவது பாடல் ஞானம் கூட வேண்டி பாடியது. ஞானம் கொள் பொறிகள் கூடி வாணிந்து கதிரிலாத நாடண்டி நம சிவாய வரையேறி நாவின் பரசமதான ஆனந்த அருவிவாய நாதங்களொடு குலாவி விளையாடி ஊனங்கள் உயிர்கள் மோக நான் என்பதறிவிலாமல் ஓமங்கி உருவமாகி இருவோரும் ஓரந்த மருவியான மாவிஞ்சை முதுகினேறி லோகங்கள் வலம் அதாட அருள்தாரா. தேனங்கொள் இதழிதாகி தாரிந்தி சலீலவேணி தீரங்கன் எனது தாதை ஒரு மாறு சேர்பஞ்ச வடிவிமோகி யோகங்கொள் மவுன ஜோதி தேர்பங்கி அமலநாதன் அருள்பாலா. கானங்கள் வரைகள் தீவு போதங்கள் பொழிய நீல காடந்த மயிலில் ஏறு முருகோனே. காமன் கை மலர்கள் நாண வேடம் பெண் அமளி சேர்வை காணங்கள் பழனி மேவு பெருமாளே. ஓரந்த மருவிஞான மாவிஞ்சை முதுகினேறி லோகங்கள் வளம் அதாட அருள் தாராய். காமன் கை மலர்கள் நாண வேடம் பெண் அமளி சேர்வை காணங்கள் பழனி மேவு பெருமாளே. காணங்கள் பழனி மேவு பெருமாளே பெருமாளே பெருமாளே. இப்பாட்டின் பொருளை பார்ப்போம். கொன்றை மலரையும் ஆத்தி மலர் மாலையையும் பிறை மதியையும் கங்கா நதியையும் அணிந்த சடைமுடியை உடைய சிறந்த அருள் திருமேனியை உடைய எமது தந்தையாரும் ஐம்பெரும் சக்திகளாக இருப்பவரும் சிவயோகியர் மௌன நிலையில் காணும் அருட்பெரும் ஜோதியாகியவரும் உமையம்மையை ஒரு பாகத்தில் கொண்ட தனிப்பெரும் தலைவராகிய சிவபெருமானின் திருப்புதல்வரே, காடுகள் மலைகள் தீவுகள் கடல்கள் தூள்பட மிக வேகமாக பறக்கும் நீலமயில் மீது ஏறி வந்தருள் புரிகின்ற முருகப்பெருமானே, வேடர்குல மகளான வள்ளியம்மையாரின் கணவரும் எங்களுடைய பழனிமலையில் எழுந்தருளியுள்ள பெருமையில் சிறந்தவரே, ஞானேந்திரியங்கள் ஒரு வழிப்பட்டு நின்று ஆகாயத்தில் சூரிய சந்திர ஒளியின்றி ஒளி செய்யும் நாட்டினை அடைந்து நமசிவாயம் என்ற ஐந்தெழுத்தாகிய மலையின் மீது ஏறி புறக்கருவியாகிய நாவிற்கும் நல் இன்பத்தை நல்கும் அமிர்த ரசத்தோடு கூடிய பேரானந்த பேரருவி பாய பிரம்மநாதங்களுடன் குலாவி விளையாடல் புரிந்து நான் என்ற ஜீவ போதத்தை இழந்து பிரணவ ஜோதி மயமாகி ஜீவனாகிய அடியேனும் சிவமாகிய தேவரீரும் வேற்றுமையின்றி அத்வைதமாக கலந்து மெஞ்ஞான சாஸ்திரமாகிய குதிரை மீது ஏறி உலகங்கள் எல்லாம் வலம் வர அருள் புரிவீராக என பிரார்த்தித்து பாடுகிறார் அருணகிரிநாதர். பொறிப்புலன்கள் ஒன்றி சித்திர தீபம் போல் பேசா அனுபூதியில் தன்வசம் இழந்து நிற்பார்களுக்கு அமிர்தரசமான ஆனந்த வெள்ளம் பொங்கி ததும்பும் கரை புரண்டோடும். அந்த பானம் பருகி உடற்பயிற்சியற்று உயிர் பசி அற்று உணர்வு அவிழ உள்ளம் அவிழ உயிர் அவிழ உளப்படி உணரும் அனுபூதியில் நிலைத்து நிற்பர். சுழுமுனை வழியாக ஆறு ஆதார சக்கரங்களை கடந்து துவாதசாந்த பெருவெளியாகிய சகசிரதலத்தில் நிற்பர். அங்கு கீதங்கள் உண்டாகும். அவ்வொலி கேட்போர் நாதமயமாகி ஆனந்தமுடன் இன்புறுவர். ஜீவனும் சிவனும் இரண்டரக் கலந்து நிற்கும் அத்வைத முக்தி நிலையை எய்துவர். இறைவனுக்கு சக்தியே திருமேனி ஆகும். ஐம்பெரும் பூதங்களும் அவரே விளங்குகின்றார். ஐந்து வர்ணங்களாக விளங்கி ஆதிசக்தி, பராசக்தி, இச்சாசக்தி, கிரியாசக்தி, ஞானசக்தி என ஐந்து சக்திகளாக அவரே நிற்கின்றார். சிவபுதல்வரே, மயில் வாகனரே, பழனிமலை பரமனே, ஞானப்பொறிகள் கூடி கதிரும் மதியும் இல்லாத நாடு அடைந்து ஆனந்த பெருவெள்ளம் பருக சிவபோதம் கெட்டு பிரணவ ஒளியுடன் தேவரீருடன் இரண்டரக் கலந்து மெய்ஞான கலையின் மீது ஊர்ந்து உலகமெல்லாம் வியாபித்து நிற்க அருள் புரிவீராக என வேண்டி பாடுகிறார் அருணகிரிநாதர். நாமும் நம் ஜீவாத்மா பரமாத்மாவுடன் ஒன்றாக ஐக்கியம் அடைய யோக ஞான வழியில் சென்று அவர் அருளாலேயே அவர் தாளை வணங்கி அவர் அருளை பெற முயல்வோமாக. கேட்ட அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுகிறேன். வெற்றி வேல் முருகனுக்கு அரோகரா, காஞ்சி குமரகோட்ட முருகனுக்கு அரோகரா. நன்றி, வணக்கம். வேலும் மயிலும் துணை. ஓம் சரவண பவ முருகாச்சரணம். திருச்சிற்றம்பலம்.